தேர்தல் ஆணையம் ஒரு தனி அமைப்பு, எல்லா வாய்க்களையும் பேசுறோம். ஆனா இந்த தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய ஏவல் நாயாக மாறி இருக்கு. ஒரு வாக்கு திருடுறதுக்கு, ஒரு வாக்கை கேன்சல் பண்றதுக்கு 80 ரூபா கொடுத்திருக்கானுங்க. இப்படி பார்த்து பார்த்து 65 லட்சம் ஓட்ட முதல்ல காலி பண்ணிருச்சு. அந்த ஜீரோன்னு ஒரே நம்பருக்குள்ள 3 லட்சத்துக்கும் மேற்பட்டோர்களுக்கு ஓட்டு கொடுத்திருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டுல முதலமைச்சர் தொகுதியிலே உள்ளடி வேலை நடந்துச்சு. வர நவம்பர் மாசம் 4ஆம் தேதியில இருந்து டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி வரையும் வீடு வீடா வருவாங்களாம். ஒரு வீட்டுக்கு 3 முறை வரப்போறதா சொல்றாங்க. கவனமா இருங்க. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல வாக்கு திருட தேர்தல் ஆணையத்தோடைய உதவியோடு பாஜக வந்துருச்சுங்க. நேற்று தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேந்திர குமார் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி 12 மாநிலங்களில் நாங்க வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை செய்ய போகிறோம் அப்படின்னு வந்திருக்காரு. இன்றையில இருந்து அது அமலாகுது. அவங்க மொத்தம் பீகார் தேர்தலுக்கு முன்னாடி மொத்த வாக்கையும் திருடி காலி பண்ணி காணாமாக்குனது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள, மேற்கு வங்கத்துக்குள்ள, கேரளாக்குள்ள களமிறங்கி இருக்கிறது இந்த கும்பல். என்ன நடக்க போகுது? வாக்கு திருட்டு தாங்க இந்தியாவினுடைய பேசு பொருளாக கடந்த 3 மாதங்களா இருந்துட்டு வருது. இந்த வாக்கு திருட்டை செய்தது யார் அப்படின்னா பாஜகவினுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் ஒரு தனி அமைப்பு, எல்லா வாய்களையும் பேசுறோம். ஆனா இந்த தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய ஏவல் நாயாக மாறி இருக்கு. அவங்க சொல்ற மாநிலத்துல சொல்ற அளவுக்கான மக்களை தூக்கி எறிஞ்சு வாக்கற்றவர்களாக மாற்றுவதில் மோதாலா நின்று எல்லா அயோக்கியத்தனமான வேலைகளையும் தேர்தல் ஆணையம் செய்கிறது. நம்ம பீகார்ல பார்த்தோங்க, இங்க ஆந்திராவில பார்த்தோம், தெலுங்கானாவில பார்த்தோம், எவ்வளவு வாக்கு திருடு. மகாராஷ்டிரால பார்த்தோம், எவ்வளவு பொய், எவ்வளவு வாக்கு திருடு. ஒரு வாக்கு திருடுறதுக்கு, ஒரு வாக்கை கேன்சல் பண்றதுக்கு 80 ரூபா கொடுத்திருக்கானுங்க. 80 ரூபா. அதை ஒரு வேலையா எடுத்து செஞ்சிருக்கு பல அரசியல் கட்சிகளுக்குள்ள, அதாவது பிஜேபிக்குள்ள இருக்கிற பல அமைப்புகள். ஒரு வாக்க காலியாக்கிறதுக்கு, தூக்கி எறியறதுக்கு 80 ரூபா பணம் கொடுத்திருக்கான். எவ்வளவு வேலை நடந்திருக்குன்னு பாத்தீங்களா? ஏற்கனவே பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்கள் தூக்கி எறியப்பட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதுல அதிகமானவர்கள் யார் அப்படின்னா பெண்கள், அதுக்கு அடுத்த நிலையில ஆண்கள். இவங்கெல்லாம் யார் அப்படின்னா சிறுபான்மை மக்கள், ஏழை எளிய உழைக்கிற மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை, பட்டியல் சமூகத்தை, பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர்கள், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள், எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள். இப்படி பார்த்து பார்த்து 65 லட்சம் ஓட்டம் முதல்ல காலி பண்ணிருச்சு. ஜீரோன்னு ஒரே நம்பர், அந்த ஜீரோன்னு ஒரே நம்பருக்குள்ள 3 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு ஓட்டு கொடுத்திருக்கு. என்னையான்னு விளக்கம் கேட்டா ஞானேஷ்குமார் தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி வராரு, ஆணையர் வந்து சொல்றாரு, இதுல வீடற்றவர்களுக்கெல்லாம் ஜீரோன்னு கொடுத்தோம். எவ்வளவு பொய்யுங்க, எவ்வளவு மலினமான கேவலமான ஒரு அரசியலுங்க. வீடு இல்லாதவங்களுக்கு ஜீரோன்னு போட்டு ஓட்டு கொடுத்தாங்களாம். வீடு இருக்கிறவங்க எல்லாம் செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. வீடு இருக்கு, குடியிருக்கிறாங்க, பல தேர்தல்களை வாக்களிச்சிருக்கிறாங்க, அந்த மக்கள் எல்லாம் செத்துட்டாங்கன்னு தூக்கி போட்டாச்சு. ஒரே வீட்டுக்குள்ள 240 என்கிற வீட்டு நம்பர் இருக்கிற வீட்டுக்குள்ள 260க்கும் மேற்பட்ட பல்வேறு சாதிகளை சேர்ந்த, பல்வேறு மதங்களை சேர்ந்த பல்வேறு இனங்கள் அங்க வாழ்றதா ஒரு பொய் வாக்காளர்களை சேர்த்திருக்கான். அவன் பூரா பாஜக. 20 வருஷமா பூட்டி கிடந்த வீடு, அந்த வீட்டுல 60 பேருக்கு மேல இருக்கிறதா ஒரு கணக்கு சேர்த்து 60 ஓட்டை சேர்த்திருக்கான். உயிரோட இருக்கிற மக்களை அவங்க செத்துட்டாங்க, வெளியூருக்கு போயிட்டாங்க, அவங்க அந்த ஊர்லயே இல்லைன்னு பொய் கணக்கு காட்டிதான் 65 லட்சம் பேரை நீக்கிருக்கிறான். இன்னொரு வீடியோ நம்ம பார்த்தோம். ஒரே டேபிள்ல 10 பேர் உட்காந்துக்கிட்டு, ஒரு பெரிய டேபிள சுத்தி 10 பேர் உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் அடிச்சு இவங்க செத்துட்டாங்கன்னு அங்கனே உட்காந்து எழுதுறான். இவ்வளவு பெரிய அராஜகம் இது. இதெல்லாம் ஊடகங்கள் அம்பலப்படுத்தின செய்தி. பல்வேறு சின்ன சின்ன தொலைக்காட்சிகள், சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸ் அந்த வீடுகளுக்கே போய் அங்க வீட்டுல அப்படி ஒரு ஆள் இல்ல, ஒரே ஒரு அம்மா தான் இருக்காங்க, இங்க 260 பேருக்கு இடமே கிடையாது. அதே மாதிரி ஆந்திராவில ஒரு 10க்கு 10 ரூம்ல 60 பேர் இருந்ததா சொல்லி அதையும் ஊடகங்கள் வெளியே கொண்டு வந்து அம்பலப்படுத்தி இவங்க ஓட்டு திருட்ட அசிங்கப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வாக்காளர்கள் வேண்டாம் அப்படின்னு எங்க வாக்கெல்லாம் வேண்டான்னு எழுதி கொடுத்ததா சொல்லி அதுல ஒரு பயங்கர உள்ளடி வேலை நடந்து அது அம்பலப்படுத்தப்பட்டு எத்தனை வாக்கு திருட்டுங்க. இதத்தான் கையில எடுத்தாரு ராகுல் காந்தி. ஒட்டு மொத்தமா தேர்தல் ஆணையத்துக்கிட்டே வாக்காளர் பட்டியலை வாங்கி அதை ஆய்வுபடுத்தி அதுக்குள்ள எவ்வளவு பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் உசுரோட இருக்கிறாங்க, என்னென்ன பொய் இருக்கு எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி மொத்தமா அம்பலப்படுத்தினார். அதுக்கு பிறகுதான் வாக்கு திருட்டு குறித்து இந்தியா முழுதும் பேசுபொருளானது. அதோட நிறுத்தல, வாக்கு திருட்டை அம்பலப்படுத்த மக்களை ஒருங்கிணைச்சு வாக்கதிகார் யாத்திரை நடத்தினாரு. பீகார்ல ஒட்டுமொத்த மக்களும் ராகுல் காந்தி பின்னாடி திரண்டாங்க. உழைக்கிற அத்தனை பேரும் ராகுல் காந்தி அவர்கள் பின்னாடி திரண்டாங்க. இவ்வளவு நடந்துட்டு இருக்கு. அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகிற மேற்கு வங்கம், கேரளா, தமிழ்நாடு போன்ற எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள், ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாத்துலயும் இரண்டாம் கட்டமாக இந்த SIR என்று சொல்லப்படுகிற தீவிர வாக்காளர் பட்டியல் சரிபார்க்கிற வேலை தொடங்கி இருக்கு. இதுல பாஜக ஆளுகிற மாநிலமா இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி ஓட்டு போடுற அத்தனை பேரையும் காலி பண்ணி தூக்கி எறிஞ்சிருவான்.
இப்ப பாஜக ஆள்ற மாநிலம் எதிர்கட்சி மாநிலத்துல பொய்யான வாக்காளர்களை அதிகப்படுத்துவோம். வாக்கு செலுத்துற உழைக்கிற மக்களை தூக்கி வெளியேறிஞ்சிருது, சிறுபான்மை மக்களை தூக்கி வெளியேறிஞ்சிருவான் பாஜக மாநிலத்துல. யார சேர்ப்பான்? பொய்யான ஆட்களை, பொய்யா போலியா லிஸ்ட போட்டு அவங்கள பூரா வாக்காளர்களை சேர்ப்பான். இந்த பொய்யான வாக்காளர்கள் என்ன பண்ணுவாங்க? மகாராஷ்டிரால பார்த்தோமே, காலையில 7 to 8:45 வரைக்கும் மொத்த ஓட்டையும் போட்டிருக்கானுங்க. அப்படியே ஹைப்ல போய் ஓட்டு நிக்குது. இது பூரா போலி வாக்காளர்கள் போட்ட ஓட்டு. சாயந்தரம் 5 to 6 போலி வாக்காளர்கள் ஓட்டு போட்டது. இந்த போலி வாக்காளர்கள் எங்க அதிகமா இருக்கிறாங்கன்னா பாஜக ஜெயிக்க முடியாத இடங்கள்ல அதிகமா சேர்க்கப்படுறாங்க. இவ்வளவும் அம்பலப்படுத்தியாச்சு. நீதிமன்றத்துக்கு போயாச்சு, உச்ச நீதிமன்றத்துக்கு. செத்து போனவங்கன்னு சொன்னவங்களை கொண்டு போய் உச்ச நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தியாச்சு. அதோட மட்டும் இல்ல, ஏன் 65 லட்சம் மக்கள் நீக்கப்பட்டாங்க, எந்தெந்த மக்கள் நீக்கப்பட்டிருக்காங்க, மாவட்ட வாரியா எழுதுங்க, மாவட்ட வாரியா தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல போடுங்க, என்ன காரணத்துக்காக அவங்க நீக்கப்பட்டாங்கன்ற காரணத்தை சேர்த்து போடுங்க அப்படின்னு நீதிமன்றம் பல முறை எச்சரிச்சும் போடாம இருந்து கடைசியில சங்குல மீச்ச பிறகு போட்டுச்சு. அதுலயும் 12 11 ஆவணங்கள் தான். அந்த ஆவணங்கள்லாம் ஏழை எளிய மக்கள்கிட்ட இல்லாத ஆவணங்கள். 12வது ஆவணமாக ஆதார் அட்டையை நீதிமன்றம் கட்டாயப்படுத்தி சேர்க்க சொன்னது. இல்லைன்னா அதையும் சேர்த்திருக்க மாட்டானுங்க. இவ்வளவு உள்ளடி வேலை நடந்த பிறகு இங்கே வாக்கு திருத்தம், வாக்காளர் பட்டியல் திருத்தம்னு வரானுங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டுல முதலமைச்சர் தொகுதியிலே உள்ளடி வேலை நடந்துச்சு. 60க்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்களை சேர்த்திருந்தானுங்க. ஒரு அபார்ட்மெண்ட்ல இருந்த வாக்காளர்களை எல்லாம் போலி வாக்காளர்கள் சொல்லி யாரு, அனுராக் தாக்கூர் என்கிற முன்னாள் அமைச்சர் பேசுறாரு, பாஜக அமைச்சர். அதுக்கப்புறம் உண்மையை கண்டுபிடிச்சு இது ஒரு அபார்ட்மெண்ட், ஏன் இங்க 100 குடும்பம் இருக்கு, இவங்களுக்கு இவ்வளவு ஓட்டு இருக்குன்னு சொன்ன பிறகு இப்படி கப்சிப்புன்னு போறாரு. தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல உட்பட சங்கிகள் எங்கெல்லாம் ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்களோ அங்கெல்லாம் போலி வாக்காளர்கள் கண்டறியப்பட வேண்டும். இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ஓட்டெல்லாம் காலி பண்ணதான் இந்த கும்பல் வருதுங்க. வர நவம்பர் மாசம் 4ஆம் தேதியில இருந்து டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி வரையும் வீடு வீடா வருவாங்களாம். ஒரு வீட்டுக்கு 3 முறை வரப்போறதா சொல்றாங்க. கவனமா இருங்க. எத்தனை முறை வர்றாங்க, யார் வர்றாங்க, என்ன ஏதுன்ற தெளிவுபடுத்திக்கோங்க. 3 முறை வருவாங்களாம் வர நவம்பர் 4ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரையும். டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. இந்த வரைவு வாக்காளர் பட்டியல்னா என்னன்னா, சும்மா ஒரு குத்து மதிப்பான வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அந்த வாக்காளர் பட்டியல் நம்ம ஓடி போய் பார்க்கணும். அதுல என் பேர் இருக்கா, புதுசா என் பேரனுக்கு 18 வயசாயிடுச்சு, என் பேத்திக்கு 18 வயசாயிடுச்சு, அவங்க அதுல இருக்காங்களா, இதுவரை ஓட்டு போட்ட நம்ம குடும்பத்தாளுங்க பேர் யாராவது விட்டு போயிருக்கா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அந்த வரைவு வாக்காளர் பட்டியல இதெல்லாம் இருக்கான்னு பார்த்தா தான் ஒருவேளை நம்மள திட்டமிட்டே காலி பண்ணி விட்டு இருந்தானுங்கன்னா அடுத்து நம்ம நடவடிக்கையில இறங்கணும். டிசம்பர் 9ஆம் தேதியில இருந்து ஜனவரி 9ஆம் தேதி வரைக்கும் அதுக்கு நமக்கு ஒரு காலக்கெடு கொடுத்திருக்கான். அந்த டிசம்பர் 9ல இருந்து ஜனவரி 9 வரைக்கும் நாம நம்ம கையில இருக்கிற ஆதாரத்தை நம்ம பிள்ளைங்க குட்டிங்களை சேர்க்கணும். சின்ன பிள்ளைங்களை புதுசா வாக்காளர் பட்டியல சேர்க்கணும்னா அவங்களுடைய காலேஜ் சர்டிபிகேட்டு. இதுல இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. படிக்காத குழந்தைங்களா இருந்தா எந்த சர்டிபிகேட் போய் தூக்கி காட்டுறது? அப்ப ஆதார் அட்டையை தான் தூக்கிட்டு போய் நம்ம காட்டணும். அங்க குடியிருக்கோன்றதுக்கு ரேஷன் கார்டை தான் நம்ம காட்டணும். இதெல்லாம் சேர்க்க மாட்டானுங்க. அப்ப ஆதார் அட்டையை சேர்க்க சொல்லி உச்ச நீதிமன்ற ஆர்டர் போட்டிருக்கு, ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
அப்ப அங்க போய் நம்ம பிள்ளை குட்டிகளை கூட்டிட்டு போய் புது வாக்காளர்களோ அல்லது நம்ம வாக்காளர்கள் விடுபட்டு இருந்தாலோ நம்ம பேரை எடுத்து விட்டு இருந்தாலோ போய் நின்று ஃபைட் பண்ணணும். ரோட்டை மறிச்சிடணும், விட்டு கொடுக்க கூடாது. ஒருவேளை தனியா உங்களால ஃபைட் பண்ண முடியல, உங்க ஓட்டு இல்ல, உங்க ஓட்டை இத்தனை முறை போட்டதை காலி பண்ணி வச்சிருக்கான், புதிய வாக்காளரா உங்க பேரம்பேத்திங்களா உங்க பிள்ளைங்கள சேர்க்க முடியல, அப்ப என்ன பண்ணணும்? பக்கத்துல இருக்கிற அரசியல் கட்சி பாஜக கிட்ட போயிடாதீங்க, அதே மாதிரி அதிமுகட்டையும் போயிடாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் சொம்படிக்கிறவங்க. பாஜகவுடைய திட்டம் அதிமுக அடிமை, அதுங்கிட்ட போயிடாதீங்க. அதுங்க இல்லாத எந்த கட்சிக்கிட்டையும் போங்க, எந்த கட்சிக்கிட்டையும் போங்க. நான் நம்புறேன், பாட்டாளி மக்கள் கட்சி கூட நம்புறேன். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கனால அவங்க இப்படி கேனத்தனமா கேவலமா செயல்பட மாட்டாங்கன்னு இப்பயும் ஒரு சின்ன நம்பிக்கை. நீங்க போகணும், இன்னும் நம்பிக்கையா போகணும்னா அது கம்யூனிஸ்டுகள்கிட்ட போங்க, விடுதலை சிறுத்தைகள்கிட்ட போங்க, மதிமுக போங்க, திமுக போங்க. அங்க இருக்கிற இஸ்லாமியர்களுடைய கட்சிகள் எக்கச்சக்கமா இருக்கு. முஸ்லீம் லீக் தொடங்கி அவ்வளவு கட்சி இருக்கு, அவங்ககிட்ட எல்லாம் போங்க. அவங்க உதவியோட உங்க ஓட்டை பதிவு பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. டிசம்பர் 9ல இருந்து ஜனவரி 9 வரைக்கும் நினைவு வச்சுக்கோங்க. நான் இதை சின்னதா வெட்டியே போட்டு வைக்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் வேணும்னா இதை பாத்துக்கோங்க. டிசம்பர் 9ல இருந்து ஜனவரி 9 வரைக்கும் ஓட்டு இருக்கான்னு செக் பண்றதா நம்ம முத வேலை. ஏன்னா நம்ம உரிமை அது. நம்மளெல்லாம் காலி பண்ணிட்டு தான் இங்க ஆட்சி மாற்றத்தை செய்யலாம்னு சொல்லி எடப்பாடி வாயை திறந்துகிட்டு உட்கார்ந்துருப்பாரு. இதை வந்து மோடி குரூப் வாயில சக்கரை அள்ளி போட்டுக்கிட்டு கிடக்கும். கவனமா இருக்கணும் மக்கா. ஜனவரி 31, ஜனவரி மாசம் 31ஆம் தேதி இது இந்த ஒண்ணுக்குள்ள இதெல்லாம் ஆய்வு பண்ணுவாங்களாம். ஆய்வு பண்ணி நம்ம கொடுத்த சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஓகே இவங்க இங்கதான் இருக்கிறாங்க, இவங்க உயிரோட தான் இருக்கிறாங்க, இவங்க படிச்சிருக்கிறாங்க, இந்த பையன் உங்க வீட்டு பிள்ளை தான், எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி ஓட்டை சேர்த்துக்குவாங்களாம். சரி பார்த்து அதை சரி பண்ணிக்குவாங்களாம். அது முடிச்ச பிறகு பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல். அப்போ நமக்கு ஜனவரி 9ஆம் தேதி வரை தான் இருக்கு. ஜனவரி 9ஆம் தேதி வரை தான். இவ்வளவு அவசரமா வேக வேகமா ஆங்காரம் எடுத்து போய் இந்த வேலையை செய்யறதுக்கு காரணமே நம்மள ஓட்டு லிஸ்ட்ல இருந்து தூக்குறது தான். இங்க போலி லிஸ்ட சேர்க்கறதுக்கு தான். பல பேரை சேர்த்து நீக்கி விட்டுட்டு நம்மள அப்புறம் காலி பண்ணதான் இது பண்றான். இன்னொன்னு சொல்ல போனா அண்ணாமலையே கதர்னாரே, 1 லட்சம் ஓட்டு வாக்காளர்களை காணாம்னு, அதை நம்மளா பண்றோம். இன்னொன்னு ஞாபகம் வைங்க, இன்னொரு உருட்டை உருட்டுவானுங்க. இங்க இருக்கிற தேர்தல் அதிகாரிகள் தானே இந்த வாக்காளர் திருத்த போறாங்க, அவங்க தப்பு பண்ணுவாங்களா? தேர்தல் அதிகாரிகள் யாரு கீழே வேலை பாக்குறாங்க? மாநில அரசின் கீழையா? ஒன்றிய அரசினுடைய தேர்தல் ஆணையம் சொல்லுகிற அந்த தேர்தல் அதிகாரிகளாக இங்க நியமிக்கப்படுகிற இங்க இருக்கிற ஒரு அதிகாரியினுடைய தலைமையின் கீழே இயங்குற ஒரு கூட்டம் யாருடைய சொல் கேட்கும்? முதலமைச்சர் சொல்லா, இல்ல எதிர்கட்சி தலைவர் சொல்லா? இங்க அவங்க அதிகாரி மேலதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதுதான் அவங்களோட செயல் திட்டம். அதனால நம்ம ரொம்ப கவனமா இந்த திசை திருப்புற, ஓட்ட திருடுற இந்த வேலையெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்காதுடான்னு நம்ம புரிய வைக்கிறதுக்கான காலகட்டம் தான் இது.
இதுல கூச்சமே இல்லாம எடப்பாடியார் வெக்கமே இல்லாம என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் SIR வரவேற்கிறோம், இந்த சிறப்பு தீவிர வாக்கு திருத்த பட்டியலை நாங்கள் வரவேற்கிறோம் இருக்காரு. என்ன அவருக்கு ஆசை? எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கி விட்டுருங்கப்பா, அதுதான் ஆசை. எவன் செத்தா என்ன, எவன் பொழைச்சா என்ன? இன்னும் சொல்ல போனா அதிமுகவினுடைய வாக்காளர் பட்டியலவே காலி பண்ணிடுவாங்க பாஜக காரங்க. ஏற்கனவே கட்சியவே காலி பண்ணிட்டாங்க. கூச்ச நாச்சம் இல்லாம அடிமைத்தனமா பேசிட்டு இருக்காரு. சிபிஎம் மாநில செயலாளர் தோழர் சண்முகம் சொல்லியிருக்காரு. என்னங்க சுய சிந்தனையற்ற மனிதரா எடப்பாடி இருக்காரு? இதை விட கேவலமா கேட்க முடியாது. சுய சிந்தனைன்றது ஒரு தலைவனுக்கு எவ்வளவு முக்கியம். சுய சிந்தனையற்ற ஒரு தலைவரா இருக்காரு எடப்பாடி அப்படின்னு கேட்டிருக்காரு. வாக்குகளை பறிக்கவே வாக்காளர் திருத்தம் அப்படின்னு முதலமைச்சர் கேள்வி கேட்டிருக்காரு. இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தமே தேர்தலை சீர்குலைப்பதற்கான சதி அப்படின்னு அண்ணன் திருமா அவர்கள் சீமானும் சொல்றாரு, இது சதிதான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எதிர்முனையில இருக்கிற எல்லாம் ஆளுங்கட்சி எல்லாம் இது ஒரு சதின்றதுல தெளிவா இருக்கிறாங்க. அப்ப நம்ம தான் நம்ம கட்சி ஆட்களை அல்லது நம்ம தெருவுல இருக்கிறவங்களை ஒரு ஒரு வார்டு மெம்பரும் ஒரு ஒரு வார்டுல செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற வார்டு செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் களத்துல நின்னு ஒரு மாசம் தூங்காம அந்த வேலையை பார்க்கணும். வீட்டு வீட்டுக்கு இருக்கிற நமக்கு ஆதரவாளர்களை முதல்ல ஓட்டு இருக்கான்னு பாருங்க. நம்ம தெருவுல மத்தவங்க உதவி கேட்டா ஓடி போய் செய்யுங்க. நாம விழிப்போடு இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ள நம்ம ஓட்டையும் நம்ம சார்ந்திருக்கிறவங்கள ஓட்டையும் நம்ம தெருவினுடைய ஓட்டையும் மாநிலத்தினுடைய அதிகாரத்தையும் பாதுகாப்பது நம்முடைய பொறுப்பு. அதனால நாளைக்குல இருந்தே உங்க வேலையை ஆரம்பிச்சிருங்க. உங்க பக்கத்துல இருக்கிற அரசியல் கட்சி சார்ந்தவர்களை அழைச்சி என்னப்பா ஓட்டு இருக்கான்னு பார்த்து சொல்லுப்பா, அப்புறம் ஓட்டு எங்க பேர் சேர்க்கணும்பா, இந்த உதவிகளை தொடர்ந்து கேளுங்க. ஒரு 2 மாசத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிக்கணும்னா அவங்களுக்கும் டைம் வேணும். அப்ப நம்ம கடைசியில பாத்துக்கலாம்னு உட்காராம முதல்லயே இறங்கி வேலையை செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஓட்டு தான் நீங்களும் நானும் இந்த நாட்டினுடைய குடிமகள் குடிமகன் என்பதை தீர்மானிப்பது. இந்த அதிகாரத்திற்கு யார் வர வேண்டும் என்பதை தீர்மானிப்பது ஓட்டு தான். அப்படின்னா நீங்க யார் வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களை கொண்டு வரணும்னா உங்களுக்கு ஓட்டு தான் ரொம்ப முக்கியம். சோ ஓட்டை பாதுகாக்கணும். ஓட்டு தான் நம்முடைய அடிப்படை உரிமை. அதை முதல்ல செய்யுங்க. ஏதாவது உதவினா நம்முடைய செம்புலத்தினுடைய இந்த வீடியோ கீழே நீங்க ஏதாவது போடணும்னா போடுங்க. அல்லது ஏதாவது ஒரு வீடியோத்தினுடைய கீழே நீங்க போட்டீங்கன்னா நான் அதை பார்த்துட்டு ஏதாவது உதவி செய்யணும்னா நான் தோழர்களை உங்களுக்கு சொல்ல சொல்றேன். தோழர்களோட உங்களை டைப் பண்ணி விடுறேன். நீங்க அந்த வேலைகளை தெளிவா சோம்பேறித்தனப்படாம செய்யுங்க.